ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு. இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, weekly angel Reading தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, எடுத்த உடனே ஏஞ்சல்ஸ் நமக்கு எஸ் கார்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஏதோ ஒன்று கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஆசிலேஷன் மைண்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பதில் எஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் நினச்ச காரியத்தில் உறுதியாக இருங்கன்னு ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு ரொம்பவே உறுதிப்பட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களோட செயலில் நீங்கள் ரொம்பவே உறுதியாக இருங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் செய்கிறதுக்கான பர்ஃபெக்ட் டைமிங் அப்படின்னு உங்களுக்கு டைம் கார்டு கூட கொடுத்துட்டாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு மெசேஜ் பார்த்தீங்களா? இதை நீங்கள் செய்கிறதுக்கு பர்ஃபெக்டான டைமிங். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் டிலே பண்ணாதீங்க அப்படின்றதான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். அது மட்டும் இல்லை, ஓ my God, don't ஸ்டாப்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் செய்யணும்னு நினச்ச அந்த நல்ல காரியத்தை செய்யாமல் விட்டுறாதீங்க, செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் நிச்சயம் அப்படின்றதான் ஏஞ்சல்ஸ் இந்த வீக் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான மெசேஜ். சரி வாங்க, ஏஞ்சல் நம்பர் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏஞ்சல்ஸ் நமக்கு 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. 1 7, இன்னொன்று 5 5 அப்படின்ற ரெண்டு அழகான நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. 7 அப்படின்ற இந்த ஏஞ்சல் நம்பருக்கான மீனிங் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனும் ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் பிறக்குது. அப்படிதான் நாமளும் பிறந்திருப்போம். அப்படி நாம பிறந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத நிச்சயமா இந்த வாரம் நீங்க உணரக்கூடிய வாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கான தெய்வீக வழிகாட்டுதல் அதுக்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அலைன்மெண்ட்ல தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்றதையும் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறாங்க. ஸோ இந்த நம்பரை நல்லபடியாக யூஸ் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 5 அப்படின்ற நம்பருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்லது நடக்க போகுது அப்படின்னா அதுக்கான காரணமானவங்களுக்கு நாம கண்டிப்பாக நன்றி உணர்வோடு இருக்கணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக இருங்க, நன்றி உணர்வோடு இருங்கன்னு உணர்த்தக்கூடிய நம்பர் தான் இந்த நம்பர். அது மட்டும் இல்லை, நிச்சயமாக ஒரு சடன் சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கும் அப்படின்றதையும் இந்த நம்பர் உணர்த்துதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மறையான விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் நிறைய சக்ஸஸை பார்ப்பீங்க அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான மெசேஜ். ஸோ ஏஞ்சல்ஸ் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் சக்ஸஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது யாருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.